விதமான முறைகளில் தேவன் இங்கே உறுதி செய்கிறார். நன்றி.
உங்களின் அறிமுக உரைக்கு நன்றி பாஸ்டர் ருக்னி. இப்பொழுது இரண்டாவது சொற்பொழிவாளர் doctor Zakir Naik. Doctor Zakir Abdul Karim Naik, வயது முப்பத்தி மூன்று, பாம்பே இஸ்லாமிய ஆராய்ச்சி மன்றத்தின் தலைவர். தொழில் ரீதியில் ஒரு ஆங்கில மருத்துவரான அவர் இஸ்லாத்தை பற்றிய முறையான விளக்கங்களை தருவதிலும் அதை பற்றிய தவறான கருத்துக்களை களைவதிலும் தன் வாழ்க்கையின் முக்கிய பணியாக கொண்டுள்ளார். அவர் ஒரு ஆர்வமிக்க இஸ்லாமிய மற்றும் மதங்களிடையே ஒப்பீடு செய்யும் கலையிலும் மாணவராவார். கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் டாக்டர் ஜாக்கீர் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பகிரங்க சொற்பொழிவுகளை வெளிநாடுகளிலும் மேலும் பல சொற்பொழிவுகளை உள்ளூரிலும் ஆற்றியுள்ளார். அவர் பல மாற்று மத அறிஞர்களோடு கருத்தரங்குகளிலும் விவாதங்களிலும் கலந்து கொண்டுள்ளார். இன்றைய தலைப்பான உண்மையில் கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டாரா என்ற தலைப்பில் கருத்துரையாற்ற டாக்டர் ஜாக்கீரை அழைக்கிறேன். டாக்டர் ஜாக்கீர்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலி வஸஹ்பி அஜ்மைன். அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ கௌலிஹிம் இன்னா கதல்னல் மஸீஹ ஈஸா இப்னு மர்யம ரசூலல்லாஹ் வமா கத்லூஹு வமா சலபூஹு வலாக்கின் ஷுப்பிஹ லஹும் வ இன்னல்லஸீ நக்தலஃபு ஃபீஹி லஃபி ஷக்கின் மின் மா லஹும் பிஹி மின் இல்ம் இல்லா இத்திபா ஸன் வமா கத்லூஹு யகீனா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
மதிப்பிற்குரிய பாஸ்டர் ருக்னுதீன், அல்லது எல்லோரும் அவரை அழைப்பது போல pastor Rockney Henry Pio, pastor Saji மற்றும் மும்பையின் பல தேவாலயங்களின் மரியாதைக்குரிய பாஸ்டர்களே, மதிப்பிற்குரிய பெரியோர்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இஸ்லாமிய முகமன் கூறி வரவேற்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவருக்கும் உண்டாவதாக. நான் தலைப்பிற்குள் போகும் முன் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், இஸ்லாத்தில் அவருடைய நிலை என்ன என்பதை பற்றி விவரிக்க விரும்புகிறேன். கிறிஸ்தவ அல்லாத மத நம்பிக்கையாளர்களில் இஸ்லாம் ஒன்று மட்டுமே இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் பகுப்பாய்வு முறையில் நம்பிக்கை கொண்டுள்ளது. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்பாதவர்கள் முஸ்லிமாக இருக்க முடியாது. அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மகத்தான இறை தூதர்களில் ஒருவர் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம், அதில் சந்தேகமில்லை. நாங்கள் அவரை மேசியாவாக மொழிபெயர்ப்பில் கிறிஸ்து என நம்புகிறோம். அவர் எந்த ஆண் தலையீடுமின்றி அதிசயமாக பிறந்தார் என்று நம்புகிறோம். இதை இன்றிருக்கும் நவீன கிறிஸ்தவர்களில் பலர் நம்புவதில்லை.
அவர் இறைவனின் அனுமதியோடு மரித்தோரை உயிர்த்தெழுப்பினார் என்று நம்புகிறோம். அவர் பிறவி குருடர்களையும் தொழுநோயாளிகளையும் இறைவனின் அனுமதியோடு குணப்படுத்தினார் என்று நம்புகிறோம். ஒருவர் கேட்கலாம், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் மீது கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் அன்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார்களே, பிறகு பிரிவினை எங்கு ஏற்படுகிறது என்று கேட்கலாம். முக்கியமான வித்தியாசம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை இறைவன் என்று கிறிஸ்தவர்கள் கூறுகிறார்களே, அங்குதான் வித்தியாசம் ஏற்படுகிறது. மேலும் அவர்கள் உலக மக்களின் பாவங்களுக்காகத்தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்றும் கூறுகிறார்கள். வேளை இன்றைய தலைப்பை நீங்கள் மறந்திருந்தால் நான் கூறுகிறேன், உண்மையில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டாரா என்பதே. முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் இயேசு அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்புவதினால் இரு மார்க்கங்களின் கருத்துக்களையுமே உங்கள் முன் வைப்பதுதான் நியாயமாகும். முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ கருத்துக்கள். முஸ்லிம்களின் கருத்தை பொறுத்தவரையில் நாங்கள் நம்புவது நம்பகமான, புனிதமிக்க மற்றும் இறைவனின் வாக்கியங்களான திருக்குரானை மட்டும்தான். மேலும் என் சொற்பொழிவின் ஆரம்பத்தில் நான் திருக்குரானின் வசனத்தை கூறி ஆரம்பித்தேன். சூரா அன்-நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த வசனம் கிறிஸ்து உண்மையில் சிலுவையில் அறையப்பட்டாரா என்ற விவாதத்தின் தலைப்பை பற்றி இஸ்லாமிய கருத்து என்ன என்பதை தெளிவாக விளக்குகிறது. மேலும் பாஸ்டர் ருக்னி அரேபிய கிறிஸ்தவ சபையை சேர்ந்தவர், அரபி அவரது தாய்மொழி. ஆகவே எனது சொற்பொழிவின் ஆரம்பத்தில் நான் ஓதி காட்டியதை அவருக்கு மொழிபெயர்த்து சொல்ல தேவையில்லை. இது குறித்து இஸ்லாமிய கருத்து என்ன என்பதை அவர் ஏற்கனவே புரிந்து கொண்டிருப்பார். இருப்பினும் நம்மில் பலருக்கு அரபி மொழி தெரியாது, அது நமது தாய்மொழி அல்ல. ஆகவே நான் அந்த வசனத்தை உங்களுக்காக மொழிபெயர்த்து கூறுகிறேன். சூரா அன்-நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஏழு. அது கூறுகிறது, வக்கௌலீஹிம், யூதர்களாகிய அவர்கள் கூறுகிறார்கள் வீம்புடன், இன்னா கதல்னல் மசீஹா ஈசப்னு மரியம், நாங்கள் மேரியின் மகன் இயேசு கிறிஸ்துவை இறைவனின் தூதரை கொன்றோம் என்கிறார்கள். வமா கத்லூஹு வமா சலபூஹு, அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவரை சிலுவையில் அறையவும் இல்லை. வலாக்கின் ஷுப்யஹ லஹும், ஆனால் அவர்களுக்கு அவரைப் போல ஒருவன் ஒப்பாக்கப்பட்டான்.
وإن الذي اختلفوا فيه لفي شك منه.
மேலும் இதில் அபிப்பிராய பேதம் கொண்டவர்கள் அதில் சந்தேகத்திலேயே இருக்கிறார்கள். மா லஹும் பிஹி மின் இல்ம், இதில் அவர்களுக்கு எத்தகைய அறிவும் கிடையாது. இல்லத்திபாசன், யூகத்தை மட்டுமே பின்பற்றுகின்றனர். வமா கத்லூஹு யகீனா, நிச்சயமாக அவர்கள் இயேசுவை கொல்லவே இல்லை. திருக்குரானின் இந்த வசனங்கள் மிகவும் தெளிவாக சந்தேகத்திற்கிடமின்றி இருக்கிறது. இஸ்லாமிய கருத்து என்ன என்பதை தெளிவாக விளக்குகிறது. வமா கத்தலூஹு வமா சலபூஹு, அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவரை சிலுவையில் அறையவும் இல்லை.
வமா கத்தலூஹு யக்கீனா, நிச்சயமாக இயேசுவை அவர்கள் கொல்லவே இல்லை. திருக்குரானின் இந்த வசனத்தைப் போல வேறு எவராலும் சந்தேகத்திற்கிடமின்றி தெளிவாக உறுதியாக இயேசு கொல்லப்படவில்லை என்று கூற முடியாது. ஒருவேளை இப்பொழுதே எனது சொற்பொழிவை நான் முடித்துக் கொண்டால், இதுவரை பைபிளிலிருந்து பாஸ்டர் சொன்ன கருத்துக்களுக்கு நான் மறுப்பு சொல்லாமல் விமர்சிக்காமல் நிறுத்திக் கொண்டால், இந்த விவாதத்தை பொறுத்தவரையில் யாருக்குமே வெற்றி தோல்வி இல்லை என்று முடிந்துவிடும். அதாவது முஸ்லிம்கள் குர்ஆனை பொறுத்தவரையில் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சிலுவையில் அறையப்படவில்லை என்பார்கள். மேலும் கிறிஸ்தவர்கள் பைபிளை அவர்கள் புரிந்து கொண்ட விதத்தில் சிலுவையில் அறையப்பட்டார் என்பார்கள். சமமாகத்தான் முடியும். ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் இன்று